ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே லக்ஷ்மி நரசிம்ம பரபிரம்மணே நமஹ. நமஸ்காரங்கள். ஹே லக்ஷ்மி நரசிம்மா, நீயே இந்த உலகை, இந்த அகிலத்தை காத்து ரட்சிக்கும் பரம்பொருள். உன்னை எதிர்க்க யாருமன்றி அனுகிரகிக்கும் சிம்மாச்சலன் நீயே. உன் கண் அசைவாலே இந்த உலகை பிரித்து ஆண்டு ரட்சிப்பாய். நீ யாருக்கும் சிம்ம சொப்பனம். உன்னை கண்டு உன் எதிரிகள் நடுங்கி கிடக்கும் நிருசிம்மன் நீ. எல்லா இடர்களையும் களைந்து இந்த உலகை உன் அளவில்லா அனுகிரகம் கொண்டு ரட்சித்து காப்பாய். ஜெய் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி. இந்த நரசிம்ம பிரபாவத்திலே நாம் எண்ணி பார்க்கும், அசை போட்டு பார்க்கும் எண்ணற்ற விஷயங்கள் மிக மிக விவரமானவை. இந்த வாரம் மிக மிக உன்னதமான ஒரு அழகிய கேள்வி. நான் செய்யும் சிறிய தவறுகள் பெரிய தவறுகளுக்கு தண்டனை உண்டா? நிருசிம்மன் தண்டிப்பானா? அதற்கு சமமான ஒரு பதில், ஒரு தண்டனை அவனிடமிருந்து எனக்கு கிட்டுமா? இதுதான் கேள்வி. இதற்கு பதில் இதற்கு முன்பே நம்முடைய பதிவுகளில் கூறியபடி நாம் செய்யும் கர்மா மட்டுமே நமக்கு பதில் சொல்லும் என்பதே உண்மை. நிருசிம்மனுக்கு தண்டனை என்ற ஒரு சொல்லுக்கு அர்த்தம் கூட தெரியாது. ஒரு குழந்தையின் மனம், அந்த தன்மையுடைய மனது அவனுடையது. உண்மையை சொன்னால் நாம் அவனோடே இருந்தால், அவனுடையனாய் இருந்தால், அவன் மேல் பக்தி கொண்டிருந்தால் நிச்சயம் அவன் நம்மை காத்து ரட்சிப்பதிலே தான் குறியாயிருப்பான். எத்தனை பாப கர்மா நம்மை வந்து தாக்கினாலும் நம்மை ரட்சித்து காத்து அவன்தான் அனுகிரகிப்பான். நம் மீது ஒரு 100 அம்புகள் எய்யப்பட்டது என வைத்துக் கொள்வோம். 98 அம்புகளை அவன் தாங்கி நம் மீது ஒன்றோ இரண்டோ அதுவும் பாதிப்பில்லாதபடி செய்வதிலே குறியாயிருப்பான் என்பதே உண்மை. மகாபாரதத்திலே ஒரு அழகான நிகழ்வு. போர் முடிந்து பாண்டவர்கள் ஜெயித்து கௌரவர்கள் அழிந்தாகிவிட்டது. கிருஷ்ண பரமாத்மா அந்த அர்ஜுனனை தேரிலே ஏற்றி போர்க்களத்திலிருந்து நீண்ட தூரம் தேரை ஓட்டிச் சென்றான். யாருமில்லா ஒரு வனாந்தரத்திலே தேரை நிறுத்தினான். அர்ஜுனனை கீழே இறங்கச் சொன்னான். அவன் இறங்கிய பின் கிருஷ்ணர் பரமாத்மா ஒரு தாவு தாவி தேரிலிருந்து வெளியே குதித்தான். அதன் பின் அந்த தேர் பஸ்மமாகி எரிந்து சாம்பலானது. இத்துணை நாள் அர்ஜுனன் மீது ஏவப்பட்ட பிரம்மாஸ்திரம், அக்னியஸ்திரம், வாயுஸ்திரம், பாசுபதாஸ்திரம் என எல்லாவற்றையும் அர்ஜுனன் தடுக்க முடியவில்லை. அந்த பரமாத்மாவான கிருஷ்ணனும் அந்த தேரும் காத்து ரட்சித்தது. இப்பொழுது எல்லாம் முடிந்துவிட அந்த தேரின் கதையும் முடிந்தது. இந்த திரு அல்லிக்கேணி என்ற திவ்ய தேசத்திலே அந்த உற்சவமூர்த்தியாயிருக்கும் பார்த்த சாரதியை சேவித்தால் இந்த காட்சி புரியும். எவ்வளவு வடுக்கள், எவ்வளவு புண்கள், நெருப்பு தடங்கள் அந்த பார்த்தசாரதியின் முகத்திலே, உடம்பிலே. கண்ணீர் மல்க மல்க அந்த பெருமாளை நாம் சேவிக்க வேண்டும். அந்த அர்ஜுனனை காக்க நீயே உன்னை கொடுத்தாயே வெங்கட கிருஷ்ணா பார்த்த சாரதி, இன்று நாங்கள் செய்த கர்ம பலனை நீயே காத்து எங்களை காப்பாற்றுகிறாய். உன் மீது உண்மையான பக்தி இல்லாமல் நடிக்கும் எங்களுக்காய் நீ படும் இன்னல்கள் சொல்லி மாளாது.
அந்த பார்த்த சாரதியை கண்ணீர் மல்க பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். நமக்கு கெட்ட நேரம் தொடங்கினால் சொல்லி மாளாது. விநாசகாலே விபரீத புத்தி. நம் நேரம் நம் வார்த்தையாய் வெளிப்படும். நம் கர்மம் நம் தலைக்கணம் நம்மை பாடாய்ப்படுத்தும். நாம் நல்லவர்களை விட்டு விலகுவோம். நல்லது செய்வதை கேட்க மாட்டோம். சத் சங்கத்தை விட்டு ஒதுங்கி விடுவோம். லக்ஷ்மி நரசிம்மர் நம்மை காப்பதற்கு போராடுவார். ஏதோ ஒரு வழியில் நமக்கு கெடுதல் வருவது என்றதை எச்சரித்து கொண்டே இருப்பார். ஆனால் நாம் அவர் வார்த்தைக்கு உடன்பட மாட்டோம். சொல்லி சொல்லி பார்ப்பார் பெருமாள். வேறு வழியில்லாமல் ஒரு பெருமூச்சு விட்டபடி மனம் நொந்து ஒதுங்குவார் நம்மை விட்டு. நம்மீது அந்த கருவாவின் எல்லா அம்புக்களும் அப்பொழுது பாயத் தொடங்கும். நம்பால் தாங்க முடியாத துயரம் நம்மை ஆட்கொள்ளும். அப்பொழுதுதான் நரசிம்மர் நம்மோடே இல்லை என்பதை நம் புத்திக்கு உரைக்கும். இது நரசிம்மனின் காரியம் இல்லை, நம் கர்மாவின் பலன் நம்மை தாக்குகிறது இல்லையா? நம்மால் தாங்க முடியாத துயர். அந்த பெருமாள் நம்மோடு இருக்க வேண்டும் கஷ்ட காலத்திலே என்ற சங்கல்பம் நாம் செய்ய வேண்டும். கஷ்ட காலத்திலே பெருமாளின் காலை பற்றி இறுக்கிக் கொள்ள வேண்டும், விட்டு கொடுக்க கூடாது. நரசிம்மா என்னை விட்டு நீ போய்விடாதே என்று அவனை கட்டிப்பிடித்துக் கொள்ள வேண்டும். அவர் தாமரை திருவடி ஒன்றே நமக்கு கதி, வேறு வழியில்லை என்ற மனம் நமக்கு வர வேண்டும். அதுவே நம்மை காக்கும் கவசமாகும், வேறொன்றுமே இல்லை. ஜெய் ஸ்ரீ லட்சுமி நரசிம்ம சுவாமி. இந்த வார கேரள தேச நரசிம்ம திவ்ய கஷேத்திரங்கள். முதலாவது அனாரா நரசிம்மர் கோவில். இது திரூர் மலப்புரம் மாவட்டத்தில் உள்ளது. இது பாடநாட்டு செம்மங்குன்னத்து குன்னத்து குடும்பம் கட்டிய திருக்கோவில். அவர்கள் ஒரு காலத்தில் தளபதிகளாய் போரின் முன்னே சென்று போரிட்டவர்கள். நாம் நிச்சயம் சேவிக்க வேண்டிய முதலாவது பெருமாள். அடுத்ததாய் மதுலகம் நரசிம்மர் கோவில் 1500 வருடங்கள் பழமையானது. அகஸ்திய மாமுனி காலம் முதல் உள்ளதாய் ஐதீகம். 5 பிரதான மூர்த்திகளை கொண்ட கோவில் 2004வது வருடம் புனருத்தாரணம் செய்யப்பட்டு கட்டப்பட்டது. சேர மன்னன் 883ஆம் வருடம் இளவல் கல் நட்டியதா இங்கே கல்வெட்டு உள்ளது. இந்த வாரம் லட்சுமி நரசிம்ம சஹஸ்ரநாமம்.
பைரவாய சுகேஷாய பீஷணாயோக்ரமாலினே சண்டாய ருண்டமாலாய நமோ தண்டதராய ச அகண்டதத்வரூபாய கமண்டலூதராய ச நமஸ்தே கண்டசிம்மாய சத்யசிம்மாய தே நமஹ.
ஹே நரசிம்மா, நீயே சிம்மமுகக் கடவுள். உன் நடை உடை பாவனை அவ்வளவு மதுரமானது, அழகானது. குடலை மாலையாய் அணிந்தவன் நீ, கபாலங்கள் கொண்ட மாலை கொண்டவன் நீ, நீயே சத்யநாதன். ஹே நரசிம்மா, கமண்டலம் கொண்டு வீர நடை போடும் என் லக்ஷ்மி நரசிம்மன் நீயே. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக.